கரினா என்ற பெண் இந்த வாய்ப்பை தீவிரமாக எடுத்துக்கொண்டு தனது ஆன்மாவை விற்க ஒப்புக்கொண்டார். இந்த ஒப்பந்தம் இரத்தத்தில் எழுதப்பட்டு கையொப்பமிடப்பட்ட ஒப்பந்தமாக இருந்தது. ரஷ்யன் ரஷ்யாவில் பெண் ஒருவர் தனது ஆன்மாவை முப்பத்தி மூன்று கோடிக்கு விற்ற வினோத நிகழ்வு அரங்கேறியுள்ளது. டெய்லி ஸ்டாரில் வெளியான ஒரு செய்தியின்படி, டிமிட்ரி என்ற நபர் ரஷ்ய சமூக ஊடக தளமான வகோண்டக்தே இல் ஒருவரின் ஆன்மாவை வாங்க விரும்புவதாக நகைச்சுவையாக பதிவிட்டார். மேலும் அந்த ஒப்பந்தத்தில் இரத்தத்தில் ஆன கைரேகையும் வைக்கப்பட்டது. நான் டேவி ஜோன்ஸைப் போல உணர்கிறேன் என்று எழுதினார். இந்த ஒப்பந்தம் குறித்து தனக்கு எந்த வருத்தமும் இல்லை என்று கரினா கூறினார். அந்த பணம் தனது கணக்கில் வரவு வைக்கப்பட்டது. மேலும் அதை பயன்படுத்தி லாபுபு பொம்மைகளின் தொகுப்பையும் பிரபல பாடகி நடேஷ்டா கதிஷேவாவின் இசை நிகழ்ச்சிக்கான டிக்கெட்டுகளையும் வாங்கினார். டிமிட்ரி இந்த வாய்ப்பை சோதனை முறை மற்றும் நகைச்சுவைக்காக வழங்கியதாக கூறினார். அந்த பெண் அதை பெரிதாக எடுத்துக்கொள்வார் என்று அவர் எதிர்பார்க்கவில்லை. இப்போது அவர் வாங்கிய ஆன்மாவை என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார். இப்போதெல்லாம் மக்கள் விளம்பரத்திற்காகவும் பிரபலத்திற்காகவும் எதையும் செய்ய தயாராக உள்ளனர். இதற்கிடையில் ஒரு ஆன்மாவை வாங்கும் யோசனை மிகவும் வினோதமாக கருதப்படுகிறது. ஆன்மா அழியாததாகவும் புனிதமானதாகவும் கருதப்படுகிறது. இத்தகைய ஒப்பந்தங்கள் நம்பிக்கையை கேலி செய்வதாக கருதப்படுகின்றன. ஆன்மா போன்ற ஒரு அருவமான பொருளை விற்பது அல்லது வாங்குவது சட்டவிரோதமானது. பணம் மற்றும் புகழை தேடுவது ஒரு நபரை எதையும் செய்ய தூண்டும் என்பதை இந்த பரிவர்த்தனை நிரூபிக்கிறது.